வணக்கம் நண்பர்களே. நாம இந்த கள்ளாமைங்கிற அந்த அதிகாரத்துல வந்து இப்போ 8வது குறளுக்கு வந்துட்டோம். அற்புதமான அதிகாரம். நம்ம வாழ்க்கையில வந்து நமக்கு மக்கள் மத்தியில நம்மளுடைய எதனால வந்து நாம வந்து தவறுகளுக்கு உள்ள போறோங்கிறதெல்லாம் சொல்லி, இந்த கள்ளாமைங்கிறது எவ்வளவு பெரிய குற்றம், அந்த குற்றத்தை வள்ளுவர் வந்து ரொம்ப சாதாரணமா சுலபமா இது இப்படி இப்படி நீங்கள் வந்து வாழக்கூடிய வழிகளை நீங்க செய்துக்கிட்டீங்கன்னா ஒண்ணுமே இல்லப்பா, உங்களுக்கு என்ன அந்த இதே வரவே வராது. அடுத்தால ஒரு குறள், 8வது குறள் சொல்றாரு பாருங்க. அதாவது அந்த அளவு அறிந்தார் நெஞ்சத்து அறம் போல, அந்த அளவு அறிந்தாருடைய அவன் எப்படிப்பட்ட ஆளா இருந்தா வந்து அவன் இருப்பான் சொல்ற அப்படி. அளவு அறிந்தார் நெஞ்சத்து அறம் போல, அவன் நெஞ்சத்துல வந்து அவன் ஒரு அளவு அறிந்தவனா அவன் இருக்கான்னா அவன் வந்து ஒரு அவன் நெஞ்சத்துல அறம் இருக்கும், அறம். அதனாலதான் வந்து அவன் அளவு அறிந்தவனாக இருக்கான். அளவு அறிந்தார் நெஞ்சத்து அறம் போல, ரெண்டுக்கும் காரணம் உண்டு. அளவு அறிந்தவனாக இருந்தால் நெஞ்சத்தில் அறம் உள்ளவனாக இருப்பான். நெஞ்சத்தில் அறம் உள்ளவனாக இருந்தால் அவன் வந்து அளவு உள்ளவனாக இருப்பான். அறத்தை அவன் தெரிந்து வச்சிருப்பான். அந்த அளவு தெரிஞ்சிருந்தா அறம், அறம் தெரிஞ்சிருந்தா அளவு. அளவு அறிந்தார் நெஞ்சத்து அறம் போல. இது எதுக்கு அவர் ஒப்பிடுறாருன்னா, ஏன் வந்து இந்த பயல்கள்லாம் வந்துகிட்டு இந்த மாதிரி வந்துகிட்டு இந்த களவு பண்ணிக்கிட்டு அலையிறான்னா, இவன் வந்து அளவு அறிந்தார் நெஞ்சத்து, அவனுக்கு வந்து நெஞ்சத்துல அறம் இருக்கிறது. அத மாதிரி இந்த பயலுக்கு என்ன இருக்குன்னா, அறம் போல நிற்கும், அறம் போல நிற்கும் களவு அறிந்தார் நெஞ்சில் கரவு. கரவுங்கிறதுனா எதையும் மறைக்கிறது. அதனாலதான் நான் வந்து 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 மனத்துக்கண் மாசிலனாதல்னு வந்து ஏன் சொல்றாருன்னா, எதையும் வந்து நீ மறைக்காத அப்படிங்க. அதைத்தான் இந்த இதுல சொல்றாரு. சார் இதெல்லாம் யார் சார் சொல்லியிருக்கா? எந்த நூல்கள்ல சொல்லியிருக்கு? இதையெல்லாம் வந்துகிட்டு இந்த நாட்டுல வந்து யாரும் வந்து பரப்ப காணும். சும்மா பெரிய வந்துகிட்டு அரசியல் அது மண்ணாங்கட்டி அப்படி இப்படின்லாம் வந்து நம்ம வந்து பேசி இது பண்றோமே. மக்கள் மத்தியில வந்து இன்னைக்கு வந்து எவ்வளவோ வந்து நடக்குது. எல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு நாடு, அந்த நாட்டுல உள்ள அரசாங்கம் அது இதுன்னு ஒண்ணு நமக்கு தெரிய மாட்டேங்குது. எல்லாரும் எல்லா பேச்சையும் பேசிட்டு போயிருந்தாங்க. இவரு ஒரு பக்கத்துல பேசுறாரு, நான் வந்தா தான் இது பண்ண முடியும்னு இன்னொருத்தர் வந்து வர்றாரு, தம்பி விஜய் அங்க இருந்து வர்றாரு, நான் தான் வந்து எல்லாத்தையும் செய்ய முடியுங்கிறாரு. சார் நீங்க இதை வந்து நீங்க செய்யணும். மக்கள் மத்தியில வந்து இந்த திருக்குறள் இது இருந்தா தாங்க நாம வந்து ஒரு பெரிய பிரைஸை வந்து நம்ம வந்து வெல்ல முடியும். இதெல்லாம் இல்லாம நாம மக்கள் வந்து நாம வந்து அறமும் இல்லாம அதுக்கப்புறம் அளவும் இல்லாம இப்படிலாம் இருந்தாச்சுன்னா யாரும் நம்ம வாழ்க்கை வந்து இப்படியே தான் அது போய் சேரும். பாருங்க எவ்வளவு அருமையா வந்து திருவள்ளுவர் சொல்லுறார். அளவு அறிந்தார் நெஞ்சத்து அறம் போல போல என்ன போல நிற்கும் களவு அறிந்தார் நெஞ்சில் கரவு மறைக்கிறது. எதையும் வந்துகிட்டு அந்த இதை பிறரிடமிருந்து அதை காமிக்காம அப்படியே வச்சுக்கிறது, வெளியே சொல்றது கிடையாது, அப்படியே எது கேட்டாலும் பதில் சொல்றது கிடையாது. இந்த பண்புகள்லாம் வந்து வந்து வர வர நாம வந்து எதையும் மறைக்காதவனாக வாழ வாழ நாம வந்து எந்த இடத்துல எப்படிப்பட்ட குறள், எட்டாவது குறள் அவங்ககிட்ட எப்படி வந்துகிட்டு அந்த அளவு அறிந்தார் நெஞ்சத்து அறம் போல நிற்கும் களவு அறிந்தார் கண் கரவு.
களவு அறிந்தார் நெஞ்சில் கரவு. இப்பதானே இது யார் சொல்லியிருக்கா? இப்படி வந்து அருமையா வந்து இதுதான் வந்து இயல்பு. ஒரு இயல்பு எப்படி உருவாகுது, அந்த இயல்புனுடைய விளைவு எப்படி, எந்த இயல்பு இருந்தா வந்து என்ன விளைவுகள் வரும், இது இருந்தா தான் அது இருக்கும், அது இருந்தா தான் இது இருக்கும். நீ வந்துகிட்டு ஷார்ட்கட் வந்து எங்க எதுவுமே கிடையாது. ஏன்னா இங்க இருந்துகிட்டு நாளைக்கு விஜய் முதலமைச்சரா வந்தவுடனே எல்லாம் சரியாயிருமா? இல்ல சீமான் வந்து முதலமைச்சரா வந்தவுடனே எல்லாம் சரியாயிருமா? ஷார்ட்கட்டு கிடையாதுங்க. இல்லைன்னா அந்த பழனிசாமி கூச்சிட்டு கிடக்காருல்ல, அவங்க தான் ஊழல், இவங்க தான் ஊழல், நாங்க வந்து ஒண்ணுமே செய்யல, நீங்க வந்தாச்சுன்னா எல்லாம் சரியாயிருமோ? நீங்க இருக்கும்போது என்ன நடந்துச்சு? அங்க எல்லாமே வந்து சும்மா வந்து மக்களை ஏமாத்துறதுக்காகத்தான் நம்ம செய்துட்டு இருக்கோம். ஆனா மக்கள் வந்து உண்மையிலே வந்து திருந்தணும் அப்படின்னு சொன்னா மக்கள் வந்து நல்ல ஒரு வாழ்க்கையை வாழணும்னா இது வேணும், அது செஞ்சாலும் அதுவும் வேணும். சும்மா வந்து உங்களுக்கு வந்து எல்லாம் வந்து பண்புகள்லாம் உருவாயில. இப்படி வந்து ஒரு அருமையா சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். சரி நண்பர்களே, அடுத்தால என்ன சொல்றாருங்கிறத அதுவரை நன்றி கூறி வணக்கம்.